நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கலவையில் அருள்மிகு கமலக்கண்ணி அம்மன் மற்றும் மகாலட்சுமி தாயார் ஆலய புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவையில் மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு கமலக்கண்ணி அம்மன் மற்றும் மகாலட்சுமி தாயார் ஆலய புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது கலவை சச்சிதானந்த சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது. இதில் 4 கால யாகசாலை பூஜைகள் செய்து யாகசாலையில் புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீரை கலசங்களில் வைத்து வேத மந்திரங்கள் முழங்க பூஜைகளை செய்து யாகத்தின் மகா பூர்ணாகதிக்கு பின்னர் மேலத்தாளங்கள் முழங்க கலசங்கள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு ஆலய ராஜகோபுர விமான கலசத்தின் மீது புனித நீரை ஊற்றி மகா கும்பாபிஷேகமானது நடந்தது. பின்னர் கமலக்கண்ணி அம்மன் மற்றும் மகாலட்சுமி தாயாருக்கும் புனித நீரால் அபிஷேகங்களை செய்து பக்தர்கள் மீதும் புனித நீரானது தெளிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நியூஸ் 21 மாவட்ட செயலாளர் பாஸ்கர்.